வணக்கம் மக்களே, நாம் இந்த காணொளியில் ஐம்பொறிகளில் ஒன்றான வாயை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாயில் பல், ஈறு, நாக்கு அப்படின்னு இருக்குதுங்க. இதை துர்நாற்றம் அடையும் போது உண்ணும் உணவு குற்றம் அடைந்து செரியாமை உண்டாகுங்க, அஜீரணம் உண்டாகுதுங்க. அதாவது இந்த அஜீரணத்தினால இந்த நம்மளுடைய ரத்தம் இருக்கு இல்லைங்களா, அது மாசுக்கள் அடைந்து பல நோய்களை உண்டாகுதுங்க. ஆகவே வாய் தூய்மையாக வைத்திருந்தால் பல நோய் நம்மளை அணுகாதுங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாய்க்கும் கண்ணுக்கும், வாய்க்கும் மூக்குக்கும், வாய்க்கும் காதுக்கும் இவைகளுக்கெல்லாம் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னா நம்மளுடைய மூக்கு அடைச்சிக்கும், நம்மளுடைய காது அடைச்சிக்கும். அதே போல் நம்மளோட ஒரு கேரட் சாப்பிட்றோன்னா நம்மளுடைய கண் உடனே குளிர்ச்சி அடையும். ஸோ வாயிலிருந்து இந்த உணர்ச்சிகள் நம்ம உணர முடியுது. எதுக்கு? கண்ணுக்கும் மூக்குக்கும் காதுக்கும். ஆக நீங்கள் வாயில் சாப்பிட்ற இந்த உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வாய்க்குள்ள நீங்கள் சுத்தம் இல்லாத போது அது இந்த மூன்று உறுப்புகளுக்கும் தீங்கை விளைவிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதாவது ப்ரஷிங், பல் துலக்கல் என்பது நம்மளுடைய காலை கடன்களாக இருக்குதுங்க. அதாவது இந்த பல் தேய்க்கிறதுனால பற்கள் தூய்மையாவது மட்டும் இல்லாமல் அவைகளினால் ஈறுகள் வலுவடையும்னு சொல்கிறாங்க. மேலும் நாக்கு, வாய், தொண்டை இவைகள் எல்லாம் சுத்தமாகும். அதாவது நம்ம பல் நல்லா தேய்க்கும் போது. மேலும் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் தூப்புச்சுவையுள்ள பொடிகளையும் அதே போல் கொம்புகளையும் கொண்டு பல் தேய்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல் துலக்கும் போது அதாவது நம்மளுடைய பற்கள் இறுதி நாள் வரைக்கும் மலையைப் போல் அசைவற்று உறுதியாக இருக்கும். இதனால் பல் வியாதிகள் உண்டாகாமல் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இவைகளில் குச்சியே சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன குச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேலங்குச்சி, வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி, நாயுருவி வேறு, புல்லாந்தி குச்சி இவைகளின் குச்சிகளை கொண்டு சிறப்பாக நம்ம பல்லை துலக்கலாம். இதனால் சிறப்பான பயன்களையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதே போல் இந்த துவர்ப்பு சுவையுள்ள குச்சிகள் மட்டுமின்றி கசப்பு சுவை கொண்ட குச்சிகளையும் உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேலங்குச்சியால் பல் இறுகுன்னு சொல்கிறாங்க. வேப்பங்குச்சி பல்லை தூய்மையாக்குமாங்க. பூலாங்குச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அது ஆண்மையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆலங்குச்சின்னு சொல்கிறாங்கல்ல, ஆலம் விழுதுக்கு லட்சுமிகரம் உண்டாகுமாங்கம்மா, மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் நாயுருவி வேரால் முகம் வசீகரமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு குச்சிக்கும் ஒரு ஒரு தனித்தனி குணங்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரி குச்சிகளை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு ஒரு நல்ல பயன் கிடைக்குதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வேப்பங்குச்சி ஆலங்குச்சியால் என்னால் பல் துலக்க முடியாது அப்படின்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி குச்சிகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிருதுவான ஈறு, சாஃப்டான கம்ஸ் உடையவங்க, வாயில் புண்ணு இருக்கிறவங்க, அஜீரணம் இன்டைஜஷன் உள்ளவங்க, இரைப்பு மூச்சு வாங்குறவங்க, காய்ச்சல் ஜுரமுடையவர்கள், நா வறட்சி, எப்போவுமே நாக்கு வந்து வறட்சியாகவே இருக்கும் அவங்க, மற்றும் மார்பு வலி இவங்களும், மற்றும் கண் நோய் உள்ளவங்க, வாந்தி மற்றும் தலைவலி உள்ளவங்க, பாரிஸ்வாதம் இவங்கெல்லாம் வந்து இந்த குச்சியை வந்து பயன்படுத்தக்கூடாது. இதுக்கு பதிலாக பொடியை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதாவது பொடிகளை கொண்டு பல் துலக்கிறது அப்படின்னா பல பொடிகள் இருக்குதுங்க. மிருதுவான இருக்கும் வாய்ப்புண்ணுடையவர்களுக்கும் வேப்பங்கொழுந்து அல்லது திரிபலை சூரணம் கொண்டு பல் துலக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேபோல் அஜீரணம், நாவறட்சி, கண் நோய், வாந்தி போன்ற நோய்களால் துன்புறுபவர்கள் லவங்கம், ஜீரகம் இவைகளை சிறிது வறுத்து இடித்து சிறிது உப்பு சேர்த்து பொடித்து பல் தேய்த்து வர அவங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக ஜுரம், காசம், தலைவலி, மார்பு வலி உள்ளவங்க 30 கிராம் ஓமத்தை பொன் வறுவலாக வறுத்து அது சூரணம் மாதிரி செய்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு கூட உப்பு, காய்ச்சிக்கட்டி, மாசிக்காய், லவங்கப்பட்டை, லவங்கம், மிளகு இவைகளில் சூரணம் ஒரு சிட்டிகை சேர்த்து கலந்து இதை பல் தேய்த்து வந்தால் நமக்கு ஒரு நல்ல பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. மேலும் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செங்கத்தோல், மண், கறி, வைக்கோலோட சாம்பல், பட்டுப்போன மரங்களின் குச்சி இவைகளை கொண்டு பல்லை வந்து துலக்கக்கூடாது, பல் தேய்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மேலும் பல் துலக்கும் போது நாக்கை வலித்து வாய் நல்லா கொப்பளிச்சு சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உணவு உண்ட பிறகும் வாயை கொப்பளித்து வாயை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்காங்கங்க. இரவில் உணவு உண்ட பின்வரும் வாய் துலக்கல் மிகவும் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்கங்க. முறையில் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய வழிமுறைகள் இது வந்து நம்மளுடைய பல்லுக்கு, ஈருக்கு, நாக்கிற்கு, தொண்டைக்கு ஆரோக்கியம் தருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு சிறு வயதுலேருந்தே சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க முதிர் வயது வரைக்கும் கடைப்பிடிப்பாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.